அறிவழகன் நிகழ்ச்சி தொடங்குங்க. அறிவழகன் நிகழ்ச்சி தொடங்குங்க.
இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி நாகர்கோவில் தமிழ்துறை இணைந்து நடத்தும் புத்தக பதிப்பு பதிப்புரை இணைய தொடர் இணையவழி தொடருக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று வைத்த பாரதியின் வழியில் நின்று நாம் தமிழை வணங்குவோம். புத்தக வாசிப்பு என்பது கண் திறந்து வைத்துக் கொண்டு கனவு காண்பது போல். அந்த வகையில் இணைய வழி தொடராக புத்தக மதிப்புரை இதோ இனிதே தொடங்குகிறது. முதல் அமர்வாக ஐயா கவிஞர் ஓசூரை சேர்ந்த கவிஞர் கவியறிவு ச. குமரவேல் ஐயா அவர்கள் திருமந்திரம் நூலை பற்றி புத்தக மதிப்புரை வழங்குவார்கள். அமர்வு தொடங்கலாம். ஐயா தொடங்குங்கள்.
அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. என்னுடைய அறிமுகம், தெற்கு திருவாங்கூர் இந்து கல்லூரி நாகர்கோயிலுடைய எழுபத்தி நான்கு எழுபத்தைந்தாவது வருடத்தைய புகுமுக வகுப்பு மாணவன். எல் சித எல் சிதம்பரத்தான் அவர்களும் எம் கே அவர்களும் எனக்கு இன்று இன்றும் ஞாபகம் உள்ள முதல்வரும் பேராசிரியர்களும். எதேச்சையாக தெற்கு திருவாங்கூர் இந்து கல்லூரியுடைய தகவல்கள் முகநூலில் கிடைக்கும் போது நான் அதில் இணைஞ்சேன். இணைஞ்சி ரெண்டு மூணு மாதம் ஆன பிறகுதான் இப்போதுதான் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ நான் இப்போ எடுத்துக்கிட்ட தலைப்பு நூல் வந்து திருமந்திரத்தை பற்றிய ஒரு சிறிய கருத்துக்களை வெளியிட அதாவது கருத்துக்களை வெளியிட விரும்புகிறேன். திருமந்திரம் என்பது தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்துக்கு திருமந்திரம் என்று கூறினார்கள். பண்டைய காலத்திலிருந்தே திருமந்திரத்தை பற்றிய ஒரு ஆய்வு அது என்று சொல்லும்போது ஆன்மீகம் சார்ந்ததாகவும் உடையது அது. அது மட்டுமன்று அறிவியல் சார்ந்ததும் ஆகும் என்று கூறுகின்றனர். தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என்பது, அதாவது வேதம் ஆகமம் ஆகிய இரண்டிற்கும் விளக்கம் தருவது திருமந்திரம் என்று கூறலாம். பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்திலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்றார். அவர் திருமூலருடைய வரலாறு என்று சொல்லும் போது அவர் கூறியதாவது: கடந்த பிறவிகளில் நாம் செய்த தவத்தின் கர்மத்தின் பயன்தான் பிரிதொரு பிறவியான இப்பிறவி எடுத்தது. அப் இப்பிறவி பெற்றதின் பயனாகத்தான் இறைவன் அருளிய ஆகமங்களை தமிழில் திருமந்திரமாக வடிக்க சிந்தையில் உள்ள சிவன் நல்கிய வாய்ப்பு வீண் போகவில்லை என்று திருமந்திரம் படைத்த திருமூல தேவநாயனார் என்று அழைக்கப்படும் யோகி திருமூலர். இவர் காயகல்ப பயிற்சியை பயின்றவர். இவர் கூறுவது தமிழ் என்று கூறின் இறைவன், அதாவது சிவனை தமிழென்றே கூறுகின்றார். தமிழ் மூவாயிரம் திருமந்திர மாலை தமிழ் ஆகமம் என்று அழைக்கப்படும் இத்திருமந்திரம் பன்னிரண்டு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக போற்றப்படுகின்றது. கலிவிருத்தம் எனும் யாப்பினம் அமைந்த பாடல்களால் இயற்றப்பட்டது திருமந்திரம். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான இவரின் பாடல்கள் சைவ சமய சித்தாந்தத்தின் முதல் நூல் என கற்றறிந்த சான்றோர் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை தீந்தமிழ் கடலமுதம் என்றும் அறிஞர் பெருமக்கள் பலவாறு போற்றி ஆஹ் இதனுடைய பலனை தங்கள் விளக்கங்களின் மூலம் வெளிப்படுத்துகின்றனர். பதினேழு சித்தர்களில் ஒருவரான இவர் ஞானி ஆவார். இவர் தலைச்சங்க காலத்து குறுமுனி என்று கூறப்படும் முதல் இலக்கணம் ப படைத்த அகத்தியர் அவரின் சீடராவார். இவர் அறுபத்தி நான்கு கலைகள் என்று கூறப்படும் கலைகளில் அத்தனையும் பயின்றது மட்டுமல்லாமல் பரகாய பிரவேசம் என்ற கலை கலைகளில் வித்தகர் என்றும் கூறப்படுகிறது. இவர் இந்த பரகாய பிரவேசத்தின் மூலமாகவே முக்தி அடைந்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. இவர் பாடல்களில் நமக்கு இவர் எழுதிய பாடல்கள் எண்ணற்ற பாடல்கள் என்று கூறலாம். அவற்றுள் நமக்கு இது நாள் வரை கிடைக்கப்பெற்ற பாடல்கள் மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு மட்டுமே. இப்பாடல்கள் மெய்யியல் நூல் வகையை சார்ந்தவை. சிறப்பாயிரம், பொதுப்பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் என மூன்று பாயிரங்களையும் ஒன்பது தந்திரங்களையும் இருநூற்று முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களையும் உள்ளடக்கியது திருமந்திரம். திருமூலர் முத்தான மூன்று வாழ்வியல் தத்துவங்களை உலக மக்கள் உணர உய்ய விளக்கியுள்ளார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்பது முதல் தத்துவம். அதாவது ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைவின் நமன் இல்லை நானாமே சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீ நினைந்து உய்மினே என்று கூறுகின்றார். குலம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கூற்றுக்கிணங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றே கூறுகின்றார் இவர். உடல் அளவில் அனைவரும் ஒன்றினும் தத்துவம் இது என்று கூறுகிறார். மேலும் யான் பெற்ற இன்பம் பெரிய இவ்வையகம் என்று இரண்டாவது தத்துவத்தினை கூறுகிறார். தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுரோர் கற்றறிந்தார் என்கிறார். கற்றறிந்தவர் தேடுதல் வேட்டையில் தேடுதல் வேட்கையில் வேட்டையல்ல வேட்கையில் பெரிதும் முன்னெடுப்பு கொண்டவர்கள். அவர் மேன்மேலும் கற்க விரும்புவார்களே தவிர தான் கற்றது போதும் என்று சுணங்கி இருந்து இருந்ததில்லை என்றும், கற்றது கைமண் அளவு கலக கல்லாதது உலகளவு என்றார் ஔவையார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்றை தலைப்படு தானே என்று திருமூலர் திருமூ மறுபடியும் கூறுகின்றார். நமது உடலில் உணர்வோடில் உள்ள மந்திரமானது நம்மால் துதிக்கப்படுமேயாகில் அகிலத்தில் நிறைந்திருக்கும் அந்த மறைப்பொருளை நாம் விடாது பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றி கொள்ளும் போது அடையும் ஏகாந்த இன்பம் இவ்வுலகிற்கு கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அது இரண்டாவது தத்துவமாகும். மூன்றாவதாக கூடு கூறுவது அன்பே சிவம் என்கிறார். ஆஹ் பதினாறு பேர் பெற்று பெருவாழ் வாழ்க என்று கூறுபவர்கள் அத்தனைக்கு மூல காரணமானது அன்பு என்று கூறுகின்றனர். அந்த அன்பே சிவம் என்பதை இவர் கூறுவதாவது, அன்பும் சிவம் இரண்டும் என்பர் அறிவிலர், அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலர், அன்பு சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று கூறுகிறார் தமது இருநூற்றி எழுபதாவது பாடலில். பேரன்பு கொண்டுள்ள ஜீவாத்மாக்கள் சிவனுடன் ஒன்றி ஜீவனும் சிவனும் ஒன்றே என்ற பெரும்பேற்றை அடைவர். பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் என்று கூறும் பாடலுடன் திருநீறு மற்றும் உருத்ராட்சம் அணிதல், ஆச்சரியனுக்கு வழிபாடு செய்தல், ஆச்சாரியன் என்று ஆசான் என்றும் கூறலாம், குரு என்றும் கூறலாம், சிவனை பாடுதல், சிவாய நமம் என்று மாமந்திரம், சிவாயனம் என்ற பஞ்சாட்சர மந்திரம், அந்த மாமந்திரம் செவித்தல், சிவனை துதித்தல், இறைவன் ஒருவனே என்று கூறும் போது சிவனையே முதல்வனாக கூறுகின்றோம். அந்த சிவனை துதித்தல், சிவபுராணம் கேட்டல், அவனை பற்றிய வரலாறுகளை அவன் செய்த திருவிளையாடல்களை கேட்பது, சிவன் கோயில்களை உழவாரப்பணி செய்தல், தொண்டு செய்தல், தொண்டர்களாக தொண்டு செய்தல், உழவாரப்பணி செய்தல், சிவனடியார்களிடம் மட்டுமே உணவருந்துதல். அவன் சிவனடியார், சிவன் என்பவன் சைவத்தை சார்ந்தவன். சைவம் என்பது புலால் மறுத்தலை அடிப்படையாக கொண்டது. அந் அப்படிப்பட்ட சிவ சிவனுக்கு தொண்டு செய்யும் சிவ அடியார்களிடம் மட்டும் உணவு உடுதல், அடியவர்களுக்கும் பக்தர்களுக்கும் சிவத்தொண்டு செய்தல், அவர்களுக்கு நாம் இன்றைய மொழியில் சொன்னால் எடுபிடி வேலை செய்தல். அந்த எடுபிடி வேலை செய்து தொண்டருக்கு தொண்டராக இருப்பது இன்னும் உகந்ததாகும்.
அன்று அவை மட்டுமின்றி சிவ தலங்களை, சிவன் குடியிருக்கும் தலங்களை தரிசித்தல் ஆகிய பத்து குணங்களை கூறுகின்றார் திருமூலர். திருவாசகம் எனும் தேனை வடித்த சைவ சமய குரவர்கள் ஒருவரான மாணிக்கவாசகர் தனது திருவெம்பாவையில் பாடியுள்ளது இப்பத்து பத்து குணங்களாகும். தூய்மை, அருளும் சுருக்கம், பொறை செவ்வை, வாய்மை நிலைமை வளர்த்தலே மற்றிவை, காமம் களவு கொலையென காண்பவை நேமி இறந்து நியமத்த நாமே. அதாவது நற்குணங்களாக ஏழும், ஆஹ் பற்று பற்று கொள்ள பற்றி கொள்ளக்கூடாத குணங்களாக மூன்றையும் கூறுகிறார். நற்குணங்கள் என்னவென்றால் தூய்மையான குணம், கருணை காட்டும் உள்ளம், பசியறிந்து அளவாக உண்ணுதல், பொறுமை, நேர்மை, உண்மை பேசுவது, நடுநிலை தவறாமை ஆகியவை ஏழும் நற்குணங்கள் என்றும், பெண்ணாசை, திருட்டு மற்றும் கொலை ஆகியவை தீய எண்ணங்கள், அறவே நீக்க வேண்டிய எண்ணங்கள் என்று கூறுகின்றார். அறுபசி வந்திட பத்தும் பறந்து போகும் குணங்களான மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாழாண்மை, தேனின் கசி வந்த செல்லியர் மேல் காமுறுதல் ஆகியவை அனைத்தும் பத்து குணங்களாகும். இவை பசி என்ற ஒரு பிணி, ஆஹ் உருபசி என்று பிணி நம்மை ஆட்கொள்ளும் பொழுது இவை அனைத்தும் பறந்து சென்று விடும். இவை பற்றி யாரும் சிந்திக்க இயலாது, சிந்திக்கவும் மனதும் வராது என்று கூறுகிறார். அமைதியான வாழ்வில் உயர்நிலை அடைய தவம், செவம், சந்தோடம், ஆத்திகம், தானம், சிவன் தன விரதமே இந்தாந்த கேள்வி மகம் சிவபூஜை ஒன்மதி சொல் ஈரைந்தும் நிலம் பல செய்யின் நியமத்த நாமே என்கிறார் திருமந்திரத்தில். தவம், ஜெபம், சந்தோஷம், தெய்வ நம்பிக்கை, அடுத்தவர்க்கு கொடுத்து உதவுவது, சிவவிரதம், சித்தாந்த அறிவு, யாகம், சிவபூஜை, தூய்மையான தெளிந்த ஞானம் ஆகிய பத்து குணம் குணங்களும் வாழ்வியல் உயர்வு நிலை அடைய அடைய வழிவகுக்கும் பண்புகள் என்றும் விளக்கியுள்ளார். மேலும் திருவடியே சிவமாவது தேரில், திருவடியே சிவலோகம் சிந்திக்கில், திருவடியே செல்கதியது செப்பில், திருவடியே தஞ்சம் உள்தெளிவார்க்க என்கிறார். உள்ளத்தில் தெளிதல் வேண்டும் என்று கூறுவதாவது பேரான்மாவான இறைவனின் திருப்பாத மலர்களை பற்றி கொள்ள அதுவே சிவம் என்கிறார். அத்திருவடிகளே சிவலோகம், அத் அனைத்து உயிர்களும் சென்று சேருகின்ற இடம் என்கிறார். அந்த சிவலோகமே அனைத்து உயிர்களும் சென்று சேர்கிற நற்பதவி அடையக்கூடிய இடம் என்று கூறுகிறார். இறைவனின் கமலமலர்பாதங்கள் உள்ளம் பெருங்கோயில் எனும் பொழுது இறைவன் நம்முள்ளே இருக்கிறான் என்றும் கூறுகின்றார். அவனை அறிந்தவர் தெளிந்தவர் அவனின் திருவடிகளை பற்றி கொள்வர் என்று கூறுகிறார். எட்டி பற்றி கொள்ளும் போது நமது துன்பங்கள் அனைத்து விலகிச் சென்றுவிடும் என்று கூறுகின்றார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பரத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவாம் என்று சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தில் கூறியது போல அலட்சியம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அலட்சியம் செய்யாமல் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அல பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரியதோர் பேரிழந்தாரே என்கிறது திருமூலர். திருமூலர் திரு திரு என்று திருமூலர் தனது இரண்டாயிரத்தி தொண்ணூறாவது பாடலில் கூறுகின்றார். அவர் தனது கடவுள் வாழ்த்து பாடலில் கூறுவதாவது: ஒன்றானவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றிலன் நன் நான்குணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்தெட்டே என்கிறார் திருமந்திரத்தின் முதல் பாடலில். நடமாடும் கோயிலான அவன் அருவம் உருவமற்ற ஒன்றான ஒன்றானவன். அவன் அனுதினமும் துடிக்க துதிக்கப்படுபவன், அனுதினமும் தோத்திரம் செய்யப்படுவான், அனுதினமும் வணங்கப்படுபவன். அவன் பரம்பொருள் என்று கூறுகின்றார். சிவம் பாதி சக்தி பாதியானவன், ஒன்றான பரம்பொருள் சிவமும் சக்தியான இரண்டானவன். உலக உயிர்கள் அனைத்தும் துன்பத்தினையும் இன்பத்தினையும் இரண்டல கலந்து நுகர இன்னருள் புரிந்து திருக்கூத்தாடுபவன். சிதம்பரத்தில் ஆடும் திருக்கூத்தனுடைய வெளிப்பாடு என்பர். முத்தொழில் வித்தகர்களாம் சிவன், விஷ்ணு, ருத்ரன் ஆகியோரின் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றினில் பரம்பொருளாகி காளாமணி விளக்காகி முக்காலமாகிய எக்காலத்திலும் நிற்பவன். பேராது நின்ற பெருங்கருணை பெருங்கருணை பேராறாக இம்மையும் மறுமையுமான அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு ஆகிய நான்கும் உணர்ந்தவன். வீடு என்பது ரிக்கு, யசு, சாம, அதர்வன வேதங்களாக வேதங்களின் வித்தகனாக இருப்பவன். வேதங்களின் வித்தகன் சிவன் என்பர். சிவனை பற்றிய பாடும் இவர் திருமூலர். இவர் இந்த நான்கையும் உணர்ந்தவன் என்று கூறுகின்றார். மற்றும் ஐம்பூதங்களாகிய நீர், நெருப்பு, காற்று, மண், ஆகாயம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் ஐந்தெழுத்து பஞ்சாட்சரம் என்று கூறுவர். அந்த மகா மந்திரத்தில் சிவாய நம என்ற ஸ்தூல பஞ்சாட்சர நம மந்திரத்தையும் நம சிவாய என்ற சூட்சும பஞ்சாட்சரத்தின் வார்த்தையில் கட்டுப்படுபவன். தொண்டர்கள் கூறும் இந்த மகா மந்திரத்திற்கு அடங்குபவன் சிவன் எனும் இறைவன். உலக நோக்கங்களை அடைவதற்காக ஓம் நம சிவாய என்றும், உலகப்பற்றிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைய ஓம் சிவாய நம என்று உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் என்று கூறுகின்றார் திருமூலர். நம சிவாயம் என்பதன் பொருள் மங்களகரமானவனுக்கு வணக்கம் என்பதாகும். ஆங்கிலத்தில் சொல்வதால் பிரைஸ் the Lord என்று கூறுவார்கள். நமசிவாய மந்திரம் மனித உடலின் ஐந்து உறுப்புகளையும் ஐந்து பூதங்களையும் ஐந்து நிறங்களையும் ஐவகை நிலங்களையும் ஐந்து நிறங்களையும் ஐவகை நிலங்களையும் தொடர்பு கொண்டது. கால்கள் நகரத்தினாலையும் நகரத்தையும் நா நா என்ற நகரம், நடப்பு அது நிலத்தை சார்ந்த மண், அதன் எழுத்து உ, நிறம் சிவப்பு, இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். வயிறு என்பது மகரத்தை மகரத்தையும் மறைப்பு நீர் பச்சை நிறத்தை கொண்டது. தோளானது சி கரம், சிறப்பு நெருப்பு பொன்னிறம் என்று கூறலாம். வாய் என்பது வகரம், வனப்பு விண் காற்று கருப்பையும் கூறலாம். கண்கள் யகரம், யாப்பு வாயு வெள்ளி நிறம் என்று கூறுகிறார் திருமூலர். இதையே சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும் என்கிறார். இந்த சிவாயனம் என்று கூறும்போது சி என்று சிவானந்தத்தையும், வா என்று சக்தியினேனும், யா என்று உயிர்களையும், நா என்ற திரோதானம் என்றதையும், மா என்பது ஆணவத்தையும் பற்றி கூறுகிறார். இவை பொருளையும் அருளையும் தெருளையும் மருளையும் இருளையும் கொடுக்கக்கூடியது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய தொழில்களின் தலைவன் சிவன். உயிர்களின் உடலில் ஆறு சக்தி பீடங்களாகிய மூலாதாரம், சுவாதித்தானம், மணிபூரகம், அநாகத, விசுத்தி, ஆஞ்ஞம் ஆகிய பிண்ட உடலில் குண்டலினி சக்தியாக இருப்பவன் இறைவன். ஏழு உலக லோகத்திற்கும் சகசர தளத்திற்கு மேலானவர் வானவர். தாமரை அடுக்கு மலரான இதழுக்கு சிரசின் மேல் ஒளி விளக்காய் விளங்க தானே உணர்ந்தவன். தானே உணர்ந்து மட்டுமல்லவள் அதற்கு அதிபதியும் அவனே என்கிறார் பரவலில் உறைந்திருக்கும் சிவன். அவ்வாறு உறைந்திருக்கும் ஆனந்த தாண்டவமாடிய சிவன் ஐம்பெரும் சபைகளை கொண்டவன். அவை பொற்சபை சிதம்பரத்தில், ரசித சபை அது வெள்ளதாவது வெள்ளிச்சபை மதுரையில், ரத்தின சபை திருவாலங்காட்டில், தாமிர சபை திருநெல்வேலியில், சித்திர சபை குற்றாலத்தில். இத்தனை சபைகளையும் எட்டினால் காணலாம் இறைநிலையை. அந்நிலையை நாம் எட்டுதலே முக்தி கொடுக்கும் என்கிறார் திருமூலர். அரியதோர் நமசியாம் ஆதியந்தமானதும் என்று சிவவாக்கியர் கூறுவது மிகவும் இதற்கு ஏற்புடையது என்று கூறுகின்றோம். இத்தத்துவனை தத்துவத்தினை இக்காலத்தில் தற்காலத்தில் திருவிளையாடல் திரைப்படத்தின் வாயிலாக கம்பரா கம்ப கம்பர் கவியரசு கம்பதாசன் தான் இயற்றிய பாடலில் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாயன ஐந்தானவன் என்று கூறி நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பில் ஒளி ஒளியாக நின்றானவன் என்று கூறுகிறார். ஒரு அன்றை அவர் அன்றைக்கு திருமூலர் நான்கு வரியில் படைத்ததை இவர் பல வரிகளில் படைத்து எட்டி அவனை பிடிக்க வேண்டும், சிவனை எட்டி பிடிக்க வேண்டும், சிவனை அவன் திருவடியை எட்டி பிடித்தால் மேன்மை உண்டாகும் என்று கூறுகிறார் கவியரசு கண்ணதாசன். இவர் ஆதிகாலத்தில் ஆன்மீகத்தை தவிர்த்தவர். அதன் பிறகு ஆன்மீகத்தில் முழு ஈடுபாடு கொண்ட தொண்டரானவர் கண்ணதாசன். மன்னிக்கவும். தேவர் குரலும் திருநான்மறை முடியும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் என்று ஔவையார் திருக்குறள் ஔவையார் அவர் இயற்றிய திருக்குறள் எனும் நூலில் கூறுகிறார். நால் வேதங்கள், மூவர் தேவாரம், மாணிக்க வாசகர் திருவாசகம், திருக்கோவையார் ஔவையார் நூல், திருமந்திரம் ஆகிய பதினோரு நூல்களில் கருத்துக்களும் மனிதரை புனிதமாக்கும் ஒரே வழியே காட்டுகின்றன. திருமந்திரம் உலக மக்களுக்கெல்லாம் அறத்தையும் ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் எடுத்துரைக்கும் ஒரு பொது நூலாகும். திருமூலரின் திருமந்திரத்தை கசடர கற்று அக்கருத்துக்களை தமது வாழ்வில் கடைபிடிப்பவர் உடம்பு திருக்கோயிலாகும். வாழ்க வளர்க வளமுடன் என்னும் தமிழ் போல் என்னுடைய மதிப்புரை பதிப்புரை முடிந்து விட்டது ஐயா. வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. பின்னூட்டங்கள் இருந்தால் மகிழ்ச்சி அடைவேன்.
ஆஹ் இல்லை ஐயா, இது நேரடியான நிகழ்வு.
சொல்லுங்க ஐயா.
இல்லை ஐயா, இது நேரடியான நிகழ்வு.
ஐயா சரியா கேட்கலைங்க.
அதனால பின்னோட்டம் இல்லை ஐயா, இது பின்னோட்டம் இருக்காது. இது நேரடியாக வந்து கூகுள் மீட்ல இருந்து டைரக்டா அங்கே போயிடும் யூடியூப்புக்கு. அதில் தான் இதாகும்.
சரிங்க ஐயா, சரிங்க.
ம்.
பின்னூட்டம் இருந்தால் ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி. அடுத்த அமர்வு தொடங்குங்க.